அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களிடம் கடன் வாங்கி கொண்டு முறையாக அந்த பணத்தை திருப்பித் தராமல் பல காலங்களாக ஏதாவது ஒரு பொய் சாக்குகள் சொல்லிக்கொண்டு பணம் கேட்க வேண்டுமென்கின்ற எண்ணமே இல்லாமல் அவரிடம் சென்று நம் கஷ்டத்தை சொல்லி புலம்பிவிட்டு வந்து விடுகிறோம் என தெரியாமல் அலையக்கூடிய நபரா நீங்கள்? ஆம் என்றால் இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள், காரணம் புரியும். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் வாழ்வில் கடன் என்பது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். அவ்வாறு வாங்கக்கூடிய கடனானது சிறிய தொகையாக இருந்தாலும் மிகப்பெரிய தொகையாக இருந்தாலும் கடன் வாங்கக்கூடிய நபர் திருப்பி கொடுத்து விடுவார் என்கின்ற நம்பிக்கையில் பணம் கொடுக்கக்கூடிய நபர்கள் பணம் கொடுத்து பல வருடங்களாக அந்த பணத்தை வசூல் செய்ய கடன் வாங்கியவரின் பின்னால் அலைந்து கொண்டு இருப்பார்கள். அந்த கடன் வாங்கிய நபரை நேரில் பார்த்து நான் கேட்கக்கூடிய கேள்வியில் அந்த மனிதன் இன்றே பணத்தை வைத்து விட வேண்டும், அதுபோல கேட்கிறேன் பார் என வீராவேசமாக பேசி செல்லக்கூடிய கடன் கொடுத்த நபர்கள் கடன் வாங்கியவரை கண்ட மாத்திரத்தில் தனக்கு வந்த கோபங்கள் எங்கே செல்கிறது என்பதையே மறந்து அதற்கான விடையும் தெரியாமல் கடன் வாங்கியவரை பார்த்தவுடன் அவரிடம் மிகவும் தாழ்மையான குரலிலும் பணிவோடும், எனக்கு பலவிதமான சிரமங்கள் இருக்கிறது, நானும் கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு எனது பணத்தை திருப்பி கொடுத்து விடுங்கள் என்று பணிவோடு கேட்டுவிட்டு அப்படியே திரும்பி விடுவார்கள். கடன் வாங்கியவர் என்ன காரணம் சொன்னாலும் அதை ஆமோதித்துவிட்டு சரி சீக்கிரம் கொடுக்க பாருங்கள் என்று சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். இது எதனால் நடக்கிறது என்று அவர்களுக்கு தெரியாது. ஆனால் கடனை வாங்கி அதை திருப்பி கொடுக்க மனம் இல்லாத நபர்கள் இதற்காக ஒரு மாந்திரீக வேலையை செய்து வைத்திருப்பார்கள். அதற்கு மயான பகுதிகளில் கிடைக்கக்கூடிய சித்தகத்தி, செம்பசலை, சீந்தில் கொடி என அனைத்தையும் மயானம் சம்பந்தப்பட்ட பகுதிகளிலிருந்து மட்டுமே எடுத்து வந்து பேதன மந்திரத்தை சொல்லி இந்த மூலிகைகளை அரைத்து மையாக தயார் செய்து தங்களது நெற்றி, உச்சந்தலை அல்லது புருவத்தில் தடவி வைத்திருப்பார்கள். இது தெரியாமல் கடன் கொடுத்த நபர்கள் அவர்களை பார்க்கச் சென்று கடனை வசூலித்து விடுவதாக வீராவேசமாக பேசிச் சென்றாலும் அவர்களை பார்த்த மாத்திரத்தில் கடன் கொடுத்தவர் கடன் வாங்கியவரிடம் அடங்கி போய்விடுவார். தான் கேட்க வந்ததையே மறந்துவிட்டும் சில நேரம் திரும்பி விடுவார்கள். இதுபோன்று உங்கள் பணத்தை கொடுக்காமல் அலைக்கழிக்கக்கூடிய நபர்களை அவர்கள் போக்கிலேயே சென்று அவர்கள் மனதை மாற்றி உங்களுடைய பணத்தை தர வைக்கக்கூடிய மாற்று மூலிகைகளும் இருக்கின்றன. பணத்தை கொடுத்து வசூல் செய்ய முடியாமல் நியாயமாக உங்களுக்கு வரவேண்டிய அசலை கூட வசூலிக்க முடியாமல் நீங்கள் இருந்தால் இந்த மாற்று மூலிகைகளில் தயார் செய்யப்பட்ட மையினை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு முழு பலனும் தெரியும்.